வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். அப்படி என்ன தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடுவளவு கூட விரப்பத்தன்மை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. சுத்தமாக அதாவது விரப்புத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட ஆண்மை தன்மையே இல்லவே இல்லை. பெண்ணை வந்து அம்மனமாக பார்த்தா கூட கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை. மீறி எனக்கு விரப்புத்தன்மை வந்தாலும் உணர்ச்சிகள் வந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்கல, டக்குன்னு வந்து விந்து வெளியேறிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சில சில வாலிபர்கள் வந்து வாலிப வயதில் தவறான நண்பர்கள் கூட கூடி கைப்பழக்கம் என்ற ஒரு பழக்கத்தினால அந்த பழக்கம் பண்ணி அதனால வந்து இளமையை இளம் வயதிலேயே வந்து வீணாக்கிடுவாங்க. பார்க்க இளமையாக இருப்பாங்க, ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இளமைன்றது ஒரு 60 வயதான ஒரு மூதாட்டிக்கு எப்படி ஒரு இளமை இல்லாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து இளமையை இழந்துருவாங்க. அந்த மாதிரி இழந்தவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்து எதுடா அப்படின்னா இந்த மரகத மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மரகத மூலிகை மருந்துக்கு தனி சிறப்பு உண்டுங்க. எப்படி நாங்கள் தனி சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்திருங்க. எப்பயுமே இளமையாக வச்சுக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாதுங்க. அருமையான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். பெண்கள் பொறுத்தளவுக்கு இந்த இல்லற வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து ஒரு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது ஆகுங்க. நம்மளுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து விந்து வெளியேறிட்டுன்னா அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்றதே ஆக மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மரகத மூலிகை மருந்து எடுத்து உங்களுடைய துணைவியை, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டை, உங்களுடைய மனைவியை நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் அடையுங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் நல்ல ஒரு திருப்திப்படுத்தலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் கூட ஆண்மைத்தன்மை இல்லைனாலும் சரி, விரப்புத்தன்மை வரலனாலும் சரி, சீக்கிரம் வந்து வெளியேறினாலும் சரி, பிறப்புறுப்பு மெலிஞ்சு இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா உங்க